அவங்க படகுகளை வாங்கிட்டு வந்து அப்ப எங்களுக்கு கிடைச்சது மொத்தமே அஞ்சு படகு தான் கிடைச்சிச்சு மொத்த சென்னையிலேயே அவங்க இன்னும் அதிகம் ஐம்பது படகு நூறு படகு இருந்தாலும் அத்தனையில போய் நாங்க மீட்டிருக்க முடியும் ஆனா எங்களுக்கு அதுக்குரிய வாய்ப்பு சோர்ஸ் கிடைக்கல எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்தோம் அஞ்சே அஞ்சு படகு கிடைச்சிச்சு அந்த அஞ்சு படகு வச்சு அதுல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை நாங்க மீட்டெடுத்தோம் அதுல போயிருந்த இடத்துல பல பேர் இறந்திருந்தாங்க இறந்த நிலையில மூணு நாள் நாலு நாள் வீட்டுக்குள்ள சடலத்தை வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க நாங்க எங்களுடைய தொண்டர்கள் போய் அந்த சடலங்களை எல்லாம் மீட்டு அவங்களை முறையா கவர் பண்ணி எந்த இடத்துல கொண்டு போய் அடக்கம் பண்ண அடக்கம் பண்றது அவங்களுக்கு அந்த அதுக்குரிய வேலைகளை செஞ்சோம் இப்ப இவ இதுக்கு பிறகு மீட்பு பண்ணி நிவாரண பொருள் வளங்கள் குப்பை அகற்றுதல் இப்ப நாங்கள் அடுத்த கட்டமாக மருத்துவ முகாம்கள் பல்வேறு நோய்கள் உருவாயிடுச்சு தண்ணியில நின்று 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 கால்லாம் அழுகி போன மாதிரி அதுக்கான சிறப்பு மருத்துவ முகாம்களை நடத்துறதுன்னு ஆரம்பிச்சிட்டோம் இதுல இருந்து தொடர்ச்சியாக ஐந்து மாவட்டங்கள் முழுவதும் கடலூர் சேர்த்து எல்லா பகுதிகளிலயுமே முழுமையாக இந்த மருத்துவ முகாம்களை நடத்துறது முடிவெடுத்திருக்கிறோம் இந்த மருத்துவம் போக முடிந்ததற்கு பிறகு அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீட்டி கொண்டிருக்கும் அது முடிஞ்சதுக்கு பிறகு அதுல பொருட்கள் சான்றிதழ்கள் இதை இழந்த மக்கள் நிறைய இருக்கிறாங்க வீட்டு பத்திரத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க அதுக்கு கவர்மெண்ட் அதுக்குரிய முகாம்களை அமைச்சிருந்தா கூட எப்படி அதுக்கு மனு செய்யறது எப்படி அதை வாங்குறதுன்னு தெரியாம அதனாலேயே பல பேர் சொத்துக்களை இழக்குற அபாயமும் இதை பயன்படுத்தி கொண்டு சில பேர் பொய்யான டாக்குமெண்ட்களை தங்களுடைய பெயர்களை உருவாக்குற அபாயமும் உருவாகி இருக்கிறது இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்குறாங்க ஆரம்பிச்ச அன்றைக்கே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகிருக்குது அதை சரி பண்ணுறதுக்காக வேண்டி எங்களுடைய வாலண்டர்ஸை பூரா அந்த மாதிரி இழப்புகள் யார் யாருக்கு சர்டிஃபிகேட் போனவங்க எத்தனை பேர் பத்திரங்கள் இழந்தவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத ரேஷன் கார்டு எல்லாவற்றையும் அவங்களுக்கு மனு அங்கங்கே ஸ்டால் அமைத்து அவங்களுக்கு மனு ஏற்பாடு பண்ணி கொடுத்து வழிமுறையில் சொல்லிக் கொடுத்து அந்த வேலைகளை செய்கிறதை அடுத்த கட்ட பணியாக நாங்கள் கையில் வச்சுருக்குறோம் ஒத்தும் அனைவருடைய அனைவருடைய உழைப்பும் தான் இதை தூக்கி நிறுத்த முடியும் ஏன்னா ஒரு பெரிய இழப்பை சந்திச்சிருக்க ஏதோ சாதாரணமா ஐம்பது பேர் நூறு பேருடைய உழைப்பால சென்னைக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பை சரி செய்ய முடியாது பல்லாயிரக்கணக்கான கரங்கள் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே இதை சரி செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் உணர்ந்ததுனால எங்கள் அமைப்பினுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தையும் இதற்காக நாங்கள் இதுக்காக வேண்டிய எங்களுடைய நிகழ்ச்சி நேரம் அனைத்தையும் நாங்கள் ரத்து பண்ணிவிட்டோம் ஒரு மாத காலமாக இதுவரைக்கும் நாங்கள் ஒரு மாதத்திற்கு நாங்கள் நூற்று ஆயிரக்கணக்கான கூட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டே இருப்போம் விழிப்புணர்வு பிரச்சாரம் மூடநம்பிக்கை எதிர்ப்பு கொண்டே இருக்கிற நாங்கள் எல்லா கூட்டங்களையும் ரத்து செய்தோம் முக்கியமான பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்து விட்டு முழு நேர பணியாக இதையே நாங்கள் செஞ்சுருக்கோம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஆரம்பத்திலேயே இது மாதிரி பல பேரிடர்களை நாங்கள் சந்திச்சதுனால தானே புயலை சந்திச்சிருக்கிறோம் அதுலேயும் பணியாற்றி இருக்கிறோம் சுனாமியை சந்திச்சிருக்கிறோம் அதுல பணியாற்றி இருக்கிறோம் அந்த களப்பணியினுடைய அனுபவத்தினால நாங்கள் முதல் நாளிலேயே எங்களுக்கு ஒரு தீர்மானமான முடிவு எங்கள்கிட்ட இருந்துச்சு இது எப்படி விநியோகிக்கணும் வீடுகளுக்கு போய் தான் கொடுக்கணும் அதுவும் எந்த எல்லை வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த எல்லை வரைக்கும் போகணும் இது எங்கள்கிட்ட தெளிவான முடிவு இருந்ததுனால நாங்க ஒரு லாரியை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம் நீங்க தெருமனை லாரி நிப்பாட்டினா மக்கள்லாம் மக்கள் எல்லாம் கூட்டி நிக்கிறதா நீங்க போட்டோல பாசுருப்பீங்க எங்களை முன்னாடி மக்கள் கூடிய நிற்க மாட்டாங்க ஏன்னா எத்தனை பேர் வந்தாலும் கிடையாதுன்னு நடிப்பிடுவோம் எத்தனை வீடு இருக்குன்னு தெரியும் வீட்டுல உள்ள மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியும் அதனால வீட்டுக்கு போவோம் கணக்கெடுப்பு நடத்தும் அங்க கையில கொடுத்துட்டு வந்துடுறதுனால எங்களுக்கு அந்த மாதிரி சிக்கல் வர நிவாரணப் பொருள் விநியோகத்துல எந்த சிக்கல் எங்களுக்கு ஏற்பட்டது பரவலாக நிவாரண பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நீங்க என்ன பாக்குறீங்கன்னா சாப்பாடு பாப்பீங்க தண்ணி பார்ப்பீங்க பிஸ்கெட் பாப்பீங்க பிரெட் பாப்பீங்க இந்த நான்கு தான் நிவாரண பொருளாக சென்னையில இன்னைக்கு இருக்கு ஆனா நாங்கள் எடுத்த பொருட்கள் அது அதையும் எடுத்தோம் சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம் பிஸ்கட்டு கொடுத்தோம் அந்த மாதிரி அதை தாண்டி அதுக்கு பிறகு பெண்களுக்கான நாப்கின் அது பெரும்பாலும் நாங்கள் பார்த்த வகையில அது ஒரு பெரிய டிமாண்டே இல்லாமல் கிடைச்சிச்சு மற்ற பொருட்கள் எல்லாம் பெரிய டிமாண்டாக இருந்துச்சு கடைக்கு போனால் டிமாண்ட் இல்லாமல் கிடைக்கிற லெவல் ஆயிடுச்சு என்னென்னு கேட்டா அதுல யாரும் கவன செலுத்தினர் நடந்துச்சு மொத்தமாக நாங்கள் சென்னையில இருக்கிற பெரிய ஹோல்சேல் கடைகள்ல இருந்து முழுக்க வாங்கினோம் இங்க பத்தாத விஷயங்களை திருச்சி மதுரை மாதிரியான கடைகள்ல இருந்து அந்த பொருட்களை பெண்களுக்குரிய சுகாதார பொருட்களை இறக்குமதி செஞ்சோம் கொசுபத்தி சுருள் மெழுகுவருத்தி இந்த மாதிரியான பொருட்கள் உள்ளே போகும்பொழுது என்ன தேவைன்னு உணரணமோ அடுத்த நாள் ஏற்பாடு பண்ணிடுவோம் உதாரணமாக பால் தட்டுப்பாடு ஒரு நான்கு ஐந்து நாட்களாக இருந்துச்சு நான்கைந்து நாட்களில் பாலுடைய விலை அவரி விதமாக வித்துச்சு முதல்ல பால் தான் தேவை ஆனால் பால் கிடைக்காது பால் தேவைன்னு முடிவெடுக்கும் பால் கிடைக்கவும் இல்லை என்ன பண்ணுறது உடனே பால் பவுடர் ஆர்டர் பண்ணி வெளி இருந்து மொத்தமாக பால் பவுடர் இறக்கி அதை கால் கால் கிலோவாக பேக் பண்ணி அதை விநியோகம் பண்ணுறதுன்னு தேவை அறிந்து அதை சேவை செய்யணுங்கிற மாதிரியான அந்த மாதிரி லெவலில் நாங்கள் போய்ட்டு கவர்மெண்ட் சார்பில் இருந்து நாங்கள் இன்னும் எதிர்பார்த்தோம் அதாவது இன்னும் நிறைய செய்யணும் அரசு மட்டுமே நூறு சதவீதம் முடிந்து கூட முடியாது ஆனால் எங்களை போன்ற ஆட்களுக்கு அவங்க இன்னும் உதவி செய்திருந்தால் இதற்கு உள்ளாகவே பல்வேறு விஷயங்கள் சீது செய்யப்பட்டிருக்கும் துப்புரவு பணி எடுத்துக்கோங்க இத்தனை ஆயிரம் பணியாளர்களை போட்டு அதுக்கு இவ்வளவு அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் வேலையும் ஸ்டார்ட் பண்ணல நாங்க சில இடத்துக்கு போறோம் நீங்க செய்யாதீங்க நாங்க செஞ்சுக்கிறோம் சொல்றாங்க நீங்கள் என்னைக்கு செய்வீங்கன்னு கேட்டால் இந்த ஏரியாவெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு வரும்பொழுது ஒரு பத்து நாள் குள்ள வந்துருவோம் ஒரு எட்டு நாள் குள்ளே வந்துருவோங்கிறாங்க எங்களுக்கு அதுக்குரிய மெட்டீரியல் அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் அடுத்த நாளே சரி பண்ணி கொடுப்போங்கிறோம் அப்போ எங்கள் மாதிரி மக்கள் அவங்க என்கரேஜ் பண்ணணும் அதுக்கு தேவையான பொருட்கள் எங்களோட பொருட்கள் இல்லை சாதனங்கள் வாங்குறதுக்கு பணம் இருக்குது நிறைய பேர் பணம் கொடுக்குறாங்க வாரி வாரி இந்த வெள்ளை பாதிப்பை பார்த்த உடனே நீங்கள் செய்கிறீங்க எங்களால் செய்ய முடியலை புடிங்க பணத்தை அப்படின்னு பணத்தை கொடுக்குறாங்க பணத்தை வைத்துக் கொண்டு மெட்டீரியல் வாங்கலாம் ஒரு ஜேசிபி ஒரு பத்து ஜேசிபி தேவை ஒரு பத்து டிப்பர் டிப்பர் லாரி தேவை அப்படின்னா எங்களுக்கு அந்த மெட்டீரியல் கிடைக்க மாட்டேங்குது கவர்மெண்ட்ல இருக்கு அவங்க அதை செஞ்சிருந்தா இதுக்குள்ள எவ்வளவோ பணிகளை எங்களால் இன்னும் வீரியமாக ஏற்கனவே செய்ததை விட பல அதிகமாக வேலை செய்திருக்க முடியும் அப்படிங்கறத எங்களுடைய செய்தியா இருக்கு

மா மாநிலங்கள் தர இருக்கிறாங்க இவங்க வாலண்டியராவே மற்ற மாநிலங்களை தொடர்பு கொள்ளணும்னு நாங்க விரும்புகிறோம் ஆனா எந்த மாநிலத்தையும் தமிழக அரசு மத்திய அரசு கேட்டதோடு சரி மாநில அரசுகளிடத்துல எந்த மாநில ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கேட்கல அதனால அவங்க என்ன பண்றாங்க ஏதோ டிவியில் பார்க்குறோம் செய்கிறோம் மேலே கர்நாடகா அஞ்சு ஓடிங்கிறது அஞ்சு ஓடிங்கிறது நாங்க செஞ்சதோட கம்பேர் பண்ணும்போது அது பத்திரம் ஒண்ணு கூட இல்லை நாங்க ஒரு சின்ன ஆர்கனைசேஷன் எங்களால் முடிந்த நாங்க செய்து கொண்டிருக்கிற உதவியோடு ஒரு மாநில அரசாங்க தொழில் மாதிரி நூறு மணிக்கு அதிகமாக செய்ய முடியும் அஞ்சு கோடி கொடுக்கறது காரணம் என்னன்னா அது என்ன ஒண்ணு பெரிய கோரிக்கை வரல அப்படின்றதுனால இவங்க முறையால் அவங்க அணுகி இருந்தால் ஒவ்வொரு மாநிலமும் பெரிய தொகையை தந்துருக்கும் அதை வச்சு நிவாரண பணிகளை இன்னும் அழகா மேம்படுத்தி கொண்டு போய் இருக்க முடியும் அதுல அரசாங்கத்தினத்துல ஒரு மந்த போக்கு இருக்கிறது அப்படிங்கறத நாங்க வருத்தத்தோடு தான் சொல்லிக்க வேண்டியது